டீனி, இங்க வாங்க வாங்க வாங்க. எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன் நான் இல்லாம ரோட்டுக்கு வரக்கூடாதுன்னு. நீ ஏன் என் பேச்சு கேட்கவே மாட்டேங்கிற? பாரு, முகம்லாம் டஸ்ட் ஆயிடுச்சு. சுச்சுச்சோ.
இந்த கழுதைக்கு எத்தனை தடவை சொல்றது, சாயந்தரம் ஆனாலே பயத்தோடவே வேலை செய்ய வேண்டியதா இருக்கு. இன்னைக்கு அவங்க அப்பா வரட்டும், பேசி இதுக்கெல்லாம் ஒரு முடிவு பண்ணிடுறேன். ம் ஏண்டி அமிர்தா, உனக்கு எத்தனை தடவை அழுவுறது? நாளையில இருந்து நாலரை மணிக்கெல்லாம் வீட்டுல இருக்கணும் சொல்லிட்டேன். பப்பிய கூட்டிட்டு உள்ள வா. அமிர்தா.
ஃபைவ் ஃபைவ் தேர்ட்டில இருந்து காணும் சார்.
இவர் நம்ம ஐஜிக்கு close relative. I G sir பர்சனலா ஃபோன் பண்ணாரு.
வருவா.
We need to crack the case at the earliest.
Okay sir.
School கிட்ட அப்புறம் பொண்ணை கிட்னாப் பண்ண அந்த வீட்டுக்கிட்ட அங்க எங்கேயாவது சிசிடிவி கேமரா அவைலபிளா இருக்கான்னு பாருங்க. Arrest anyone suspicious immediately.
Yes sir.
And the interesting thing is, அந்த பொண்ணை கிட்னாப் பண்ண டயத்துல அவங்க வீட்டு நாய் கழுத்துல ஒரு கிஃப்ட் பாக்ஸ் மாட்டி இருந்தது. அதை ஓபன் பண்ணி பார்த்து அவங்க பேரண்ட்ஸ் ரொம்ப பயந்து போயிட்டாங்க. These are the items of the gift box.
டேய், ஒரு பொம்மை தலையை க்ளூவா வச்சுக்கிட்டு தேவையில்லாம அமிர்தா கேஸையும் சம்யுக்தா கேஸையும் சேர்த்து வச்சு பார்க்காத.
மாமா, இந்த கேஸ்ல நமக்கு கிடைச்ச ஒரே எவிடன்ஸ் அந்த பொம்மை தலை மட்டும்தான். அதை வச்சுதான் இந்த கேஸ்ல மூவ் பண்ணும்.
இந்த கேஸை எப்படி மூவ் பண்ணணும்னு எங்களுக்கு தெரியும்.
அதுக்கு சொல்ல மாமா, நீங்க எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணா அவனை எப்படியாவது பிடிச்சிடலாம்.
அனாவசியமா நீ அதிகமா திங்க் பண்றடா. அமிர்தாவை கொன்னுடுவேன்னு மிரட்டின அந்த டேவிட புடிச்சிட்டாங்க. இன்னையோட அந்த கேஸும் க்ளோஸ் ஆயிடும். பார்க்க தானே போற?
ஆஹா, கண்டிப்பா ஆகாது மாமா.
அமிர்தாவுக்கு லவ் லெட்டர் கொடுக்குற அளவுக்குலாம் எனக்கு தைரியம் இல்லை மேடம். அப்படி இருக்கும்போது நான் எப்படி மேடம் கொல்லுவேன்?
கொல்லலன்னா போலீஸ் வந்ததுக்கு அப்புறம் ஏன்டா அந்த ஓட்ட ஓடுன?
பயந்து போய் தான் மேடம் ஓடுனேன்.
மாமா, இதான் கரெக்ட் டைம். நான் போய் அந்த க்ளூவை பத்தி சொல்லட்டுமா?
இங்க பாருடா, அந்த பொம்பளை ஏற்கனவே ரொம்ப திமிரு பிடிச்சவடா. உனக்கு தெரியாத ஹையர் ஆபீசர் சொன்னாலே எதையும் அவன் கேட்க மாட்டா. உன்ன மாதிரி புது ஆளுங்க போனா மதிக்க கூட மாட்டா.
மாமா, நம்ம தப்பான வழியில போயிட்டு இருக்கோம்.
ஏதோ ஒரு வழியில போயிட்டு இருக்கோம்லடா. நீ கொடுக்குற டார்ச்சரை விட அந்த லக்ஷ்மி மேடம் கொடுக்குற டார்ச்சரே பரவாயில்ல போல இருக்கு.
ஏய், என்ன அங்க டிஸ்கஷன்?
ஒண்ணும் இல்ல மேடம், கேஸ பத்தி கேட்டா அதான் சொல்லிக்கிட்டு இருந்தேன்.
ஏய், இங்க வா.
ம்.
கையில லத்தி எடு. உனக்கு அஞ்சு நிமிஷம் தான் டைம். அவன்கிட்ட இருந்து மொத்த உண்மையும் நீ வர வைக்கணும். வா.
மேடம் மேடம் வேண்டாம் மேடம், அடிக்க வேண்டாம்னு சொல்லுங்க madam. Madam madam please madam.
Hello, ஹாய்டா செல்லம். அப்படியா செல்லம், அம்மா வரதுக்கு லேட் ஆகுமா? பயப்படாத, சரியா? பாய். ஏய், என்னைய அடிச்சிட்டு இருக்க நீ? இப்படி அடிச்சா உண்மையை சொல்லிடுவானா?
மேம், இவனை எவ்வளவு அடிச்சாலும் வேஸ்ட் தான். நாம தேடுறது ரேபிஸ்டோ கிட்னாப்பரோ இல்ல இவனை மாதிரி ஒன் சைட் லவரோ கிடையாது. திட்டம் போட்டு கொலை செய்யற ஒரு மனநல பாதிக்கப்பட்டவ. சிம்பிளா சொல்லணும்னா அவ ஒரு சைக்கோ.
என்ன உளறிட்டு இருக்க?
மேம், ஒரு நிமிஷம் மேம். மாமா, இது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி காணாம போன சம்யுக்தா போட்டோ மேம். இது ரெண்டு நாளைக்கு முன்னாடி காணாம போன அமிர்தாவோட போட்டோ. இந்த ரெண்டு கேஸ்லயும் காமனான விஷயம், ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ், ஏஜ் பதினஞ்சு வயசு. ரெண்டு பேரும் ஸ்கூல்ல முடிச்சு வரும்போது தான் கிட்னாப் ஆயிருக்காங்க. இது கிட்னாப் ஆகி ரெண்டு நாள் கழிச்சு சம்யுக்தாவோட பாடி கிடைச்சப்போ எடுத்த போட்டோ. இது அமிர்தா கிட்னாப் ஆன ஸ்பாட்ல கிடைச்ச பொம்மையோட தலை போட்டோ. பாருங்க மேடம், சம்யுக்தாவோட தலையில இருந்து முடி எடுத்த மாதிரி இந்த பொம்மையோட தலையில இருந்து முடி எடுத்திருக்காங்க. சம்யுக்தாவோட கண்ணு நோண்டி வாயை கிழிச்ச மாதிரி இந்த பொம்மைக்கும் செஞ்சிருக்காங்க மேம். அது மட்டும் இல்ல மேம், சம்யுக்தாவோட நெத்தி மேல, இங்க காதுல, மூக்குல இருக்கிற காயங்கள் எல்லாமே இந்த பொம்மை மேல கூட மார்க் பண்ணிருக்கு மேம்.
சோ இதெல்லாம் ஆதாரமா வச்சுக்கிட்டு அந்த ரெண்டு மர்டர்ஸையும் பண்ணது ஒருத்தன் தான். ஐ மீன், நீ இப்ப சொன்ன அந்த சைக்கோங்கிறவனா?
கண்டிப்பா இருக்கலாம் மேம். இது வரைக்கும் வேர்ல்ட்ல இருக்கிற சைக்கோஸ்ல டுவெண்ட்டி செவன் பர்சன்ட் சைக்கோஸ் கொலையோ இல்ல கிட்னாப்போ பண்ணும்போது விக்டிம்ஸோட சிக்னேச்சர் விட்டுட்டு போவாங்கன்னு அபிஷியல் ரெக்கார்ட்ஸே இருக்கு மேம். உதாரணத்துக்கு நைன்டீன் செவன்டிஸ் யூஎஸ்ஏல ஜோடியாக்னு ஒரு சீரியல் கில்லர் பத்து பேரை சுட்டு கொன்னுட்டு கிராஸ் ஹேருங்கிற தன்னோட சிம்பிளை குறியீட விட்டுட்டு போனா. டென்னிஸ் ராடருங்கிற இன்னொரு சைக்கோ ஒரு பெண்ணோட உருவத்தை குறியீட விட்டுட்டு போயிருக்கான். அது லேண்ட்ஸ்கேப்ல திருப்பி பார்க்கும்போது தான் தெரிஞ்சது அது பிடிகேங்கிற அவனோட இனிஷியல்னு. அதே மாதிரி மும்பைல ரவீந்தர்னு ஒரு சைக்கோ விக்டிம்ஸ்க்கு பக்கத்துல பியர் பாட்டில குறியீடா வச்சுட்டு போவான். வாஷிங்டன்ல ஜான் ஆலன் மாலனுங்கிற ரெண்டு பேர் காலிங் கார்டுன்னு ஒரு அட்டையை சிம்பிளா யூஸ் பண்ணிருக்காங்க மேம். அதே மாதிரி ஜான் ஃபியான்சேங்கிறவன் உடஞ்சு போன சிலுவையை குறியீடா யூஸ் பண்ணிருக்கான். நைன்டீன் சென்ச்சுரி லண்டன்ல ஜாக் த ரிப்பருங்கிறவன் கால் கேர்ள்ஸை கொன்னு அவங்க பாடியை ரெண்டு துண்டா கிழிச்சிருக்கான். அவங்க அப்படி குறியீடு வைக்கிறதுக்கு காரணம் ஐடென்டிட்டி. சைக்கோஸ்க்கு அவங்களுக்கு ஒரு ஐடென்டிட்டி வேணும். இந்த மாதிரி ஐடென்டிட்டியை பார்க்கும்போது மக்களுக்குள்ள ஒரு பயம் வரும். அந்த பயத்தை தான் இந்த சைக்கோஸ் என்ஜாய் பண்றாங்க. இப்படி சொல்லிட்டே போக நூத்துக்கணக்கான கேசஸ் இருக்கு. அப்படி ஒரு குறியீடு தான் இந்த பொம்மை தலை. இப்பல இருந்தே நம்ம பயத்தை அவன் என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிருப்பான். அதனால தான் நம்ம இந்த ரூட்ல போலான்னு சொல்றேன்.
அதாவது நான் இப்ப போற ரூட்டு தப்புன்னு சொல்ல வரியா?
ஐயோ என்ன அது இல்ல மேம்.
இந்த சம்யுக்தா கொலை நடக்கும்போது இந்த மாதிரி ஒரு பொம்மை தலை நமக்கு அங்க கிடைக்கலையே.
என்கொயரி பண்ணலாம் மேம்.
ஓகே, சம்யுக்தா மர்டர் கேஸ நீ எதுக்காக ரிசர்ச் பண்ற?
என் சினிமா ஸ்கிரிப்டுக்காக இந்த மாதிரி நியூஸ் ஆர்டிகல்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்றேன் மேம். அதனால தான்
ஓ ஆமால, நீ அசிஸ்டன்ட் டைரக்டரா இருந்து உங்க அப்பா பேரை பயன்படுத்திக்கிட்டு கஷ்டப்படாமலேயே எஸ்ஐயா ப்ரமோட் ஆயிட்டல்ல?
மேம். அது இல்ல மேம்.
ஏய், ஊர்ல இருக்கிற எல்லா படத்தையும் பார்த்துட்டு இங்க வந்து கதை விடாத. உன் ஸ்கிரிப்ட் நாலேஜ் எல்லாம் உன் சினிமாவோட வச்சுக்கணும். அனாவசியமா அதை இன்வெஸ்டிகேஷன்ல பயன்படுத்தி இந்த கேஸ தப்பான பாதையில தசை திருப்பணும்னு நினைச்ச மவனை உன்னை கொன்னுடுவேன். உன்னோட கிரியேட்டிவிட்டியை நீ சரியா பயன்படுத்தி இருந்தன்னா ம் எப்பவோ நீ டைரக்டரா இருக்கலாம். அங்க வேலைக்கு ஆகலன்னு தானே இங்க வந்து தேவையில்லாம எங்க உயிரை எடுத்துட்டு இருக்க?
Ma'am please. Samyuktha kidnap ஆன ரெண்டு நாள்ல நமக்கு ஒரு கொடூரமான பணமா தான் திரும்ப கிடைச்சா. இப்ப அமிர்தா கிட்னாப் ஆகி ரெண்டு நாள் ஆகுது. நம்ம உடனடியாக ஆக்ஷன் எடுக்கலன்னா அமிர்தா கூட காப்பாற்ற முடியாது. கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க மேடம்.
ஏய், நீ எனக்கு ஆர்டர் போடாத. போய் சிகரெட் வாங்கிட்டு வா. கிளம்பு. ம்,
இந்தாங்க சார்.
நான் ஏசிபி. முதல்ல அந்த ஏரியாவை கிளியர் பண்ணுங்க. பப்ளிக்கையும் மீடியாவையும் முடிஞ்ச அளவுக்கு தூரமா வைங்க. போட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் அலோ பண்ணாதீங்க. I am on the way.
டே அருண், நீ சொன்ன மாதிரி தானே நடக்குது.
ஸ்ரவன், அந்த எஸ்ஐ சொன்ன மாதிரி தான் நடந்திருக்கு. இந்த ஏரியாவை நம்ம கண்ட்ரோல் கொண்டு வாங்க.
Yes ma'am.
மீடியாவுக்கு எந்த இன்ஃபர்மேஷனும் தெரியக்கூடாது. Okay
Okay madam.
இல்ல சார், நாங்க இன்வெஸ்டிகேஷன் பண்ண வரைக்கும் எந்த கிஃப்ட் பாக்ஸும் கிடைக்கல. ஒன்னு பண்ணுங்களேன், சம்யுக்தாவோட பேரண்ட்ஸை வேணா மீட் பண்ணி பாருங்க.
இல்ல சார், இந்த மாதிரி பாக்ஸ நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்ல.
சம்யுக்தா ஹாஸ்டல்ல இருந்து வீட்டுக்கு வரும்போது தான் சார் கிட்னாப் ஆனா. ஹாஸ்டல்ல கேட்டா ஏதாவது தெரியல.
போஸ்ட்மார்ட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது I couldn't hold back my tears. அவனுக்கு வலினா என்னன்னு தெரியாது போல இருக்க. ராட்சசம் போல. பாவம் அந்த பொண்ணுடைய கண்ணை நோண்டி பல்லு எல்லாத்தையும் உடைச்சு கொத்து கொத்த முடி எல்லாத்தையும் பிடுங்கி அதுக்கு மேல அந்த பொண்ணுடைய உடம்பெல்லாம் கிழிச்சு ரொம்ப கொடூரமா சித்திரவதை பண்ணியிருக்கான். இது எல்லாத்தையும் அந்த பொண்ணு உயிரோடு இருக்கும்போதே செஞ்சிருக்கான். This man is suffering from anti-social personality disorder with aggression and deviant behavior. சிம்பிளா சொல்லணும்னா அவன் ஒரு சைக்கோ, கம்ப்ளீட்லி சைக்கோ.
ரேப் ஏதாவது?
No rape, but அவளோட பிறப்பு உறுப்புகளை கொடூரமா சதைச்சிருக்கான்.
சார், இது சம்யுக்தாவோட போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்.
சேம், சின்ன டிஃபரன்ஸ் கூட இல்ல. அமிர்தாவை அவன் எப்படி கொன்னானோ சம்யுக்தாவை கூட அப்படிதான் கொன்னு இருக்கான். Same person, I'm sure.
Sir, இத வச்சுக்கிட்டு அமிர்தாவையும் சம்யுக்தாவையும் மர்டர் பண்ணது ஒருத்தன் சொல்ல முடியாது இல்லையா?
You see
Ma'am, one minute.
ஆமா சார், சம்யுக்தா போன அன்னைக்கு கேட் கிட்ட யாரோ அவ பேர்ல கிஃப்ட் பாக்ஸ் வச்சுட்டு போனாங்க. அதோ அதான் சார் அந்த கிஃப்ட் பாக்ஸ்.
சம்யுக்தா காணாம போன ஷாக்ல இந்த கிஃப்ட் விஷயத்த மறந்து போயிட்டேன் சார்.
இந்த கிஃப்ட் பாக்ஸ் சம்யுக்தாவோட ஹாஸ்டல்ல கிடைச்சது மேம்.
என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க நீங்க? டிஜிபி சார் ரொம்ப பிரஷர் பண்றாரு. அமிர்தாவோட மர்டருக்கும் ஃபைல் க்ளோஸ் ஆன சம்யுக்தா மர்டருக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா? இருந்தா என்ன கனெக்ஷன்?
சார், எனக்கு கொஞ்சம் டைம் கொடுத்தீங்கன்னா.
இன்னும் எவ்வளவு டைம்?
சார்
ம் அப்படின்னா நீ சொல்றதை வச்சு பார்க்கும்போது இந்த கொலையெல்லாம் பண்ணது ஒரே ஆளா இருந்தா அந்த சைக்கோக்கும் இறந்து போனவங்களுக்கும் என்ன சம்பந்தம்? அவன் மோட்டிவ் என்ன? நாம் இந்த கேஸ் எப்படி ஃபர்தரா மூவ் பண்றது? யார் மேல சந்தேகப்படுறது? எனக்கு என்னமோ இந்த கேஸ் பெரிய தலைவலியா இருக்குமோன்னு தோணுது.
சார் ஒரு ஐடியா இருக்கு சார். ஆனா அதுல கொஞ்சம் ரிஸ்க்கும் இருக்கு சார்.
சொல்லு அருண்.
இந்த கேஸ்ல பொண்ணுங்களை கடத்தினதும் கிஃப்ட் பாக்ஸை விடுறதும் எல்லாருக்கும் தெரியுற மாதிரி இந்த பாடியை பப்ளிக்கான இடத்துல போடுறதும் இதெல்லாம் பார்க்கும்போது அந்த சைக்கோக்கு பப்ளிசிட்டி பிடிக்கும்னு தோணுது சார். நாம தட்டுற கைத்தட்டலும் பாராட்டும் ஒரு கலைஞனை எந்த அளவுக்கு என்கரேஜ் பண்ணுதோ, இந்த சைக்கோ கில்லர்ஸ்க்கு கூட அவங்கள பத்தி பேசுற விஷயமும் அவங்க பேரை சொன்னாலே பயத்தை கொடுக்குற அந்த விஷயமும் த்ரில்ல கொடுக்கும் சார். அவங்க எந்த ஸ்டேட் ஆஃப் மைண்ட்ல இருக்கும் போது தான் நெக்ஸ்ட் மர்டரே பிளான் பண்ணுவாங்க. அவங்கள ஸ்டாப் பண்ணணும்னா நாம செய்ய வேண்டியதெல்லாம் அந்த த்ரில்ல தூரப்படுத்தணும் சார். அவனை பத்தி நாம கண்டுக்காம இருந்தாலும் அவனோட ஃபோக்கஸ் தடுமாறும் சார். டார்கெட்டை மாத்திப்பான், பிளான்லயும் தப்பு நடக்கும் சார். அப்போ அவனை பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு நமக்கு கிடைக்கும் சார். ஆனா இதெல்லாம் தெரியணும்னா அமிர்தாவோட டெட் பாடியை யாருக்கும் தெரியாம மறைச்சு வைக்கணும் சார். எல்லாத்த விட முக்கியமா அவங்க பேரண்ட்ஸ்க்கு கூட. சார் ப்ளீஸ் சார், இந்த ஐடியாவை ட்ரை பண்ணலாம் சார்.
ஏய், இதுல ஏதாவது பிரச்சனை ஆச்சுன்னா நீ எஸ்ஐ தானே, உனக்கு இதால ஒண்ணும் ஆகாது. எங்களுக்கு தான் ப்ராப்ளம். ஹோம் மினிஸ்டர், மீடியா, சிஎம்னு எல்லாருக்குமே நாங்க மட்டும்தான் பதில் சொல்ல வேண்டியிருக்கும்.
மேம், இந்த கேஸ் அமிர்தா மர்டரோட நிக்காது. அன்பார்ச்சுனேட்டா அந்த சைக்கோவை பிடிக்க நம்ம கிட்ட ஒரு ஆதாரம் கூட இல்ல. போஸ்ட்மார்ட்டம் பண்ண அந்த டாக்டராலேயே பார்க்க முடியாத அந்த பொண்ணோட டெட் பாடிய அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட காட்டணுங்கிறீங்களா? அதை பார்த்தா அவங்க தாங்குவாங்களா
ம்
இங்க பாரு அருண், நாம ஒரு கேஸை ஹேண்டில் பண்ணும்போது ப்ரொசீஜரையும் எத்திக்ஸையும் ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். அப்படி பண்றது தான் நம்ம எல்லாருக்கும் நல்லது. அவங்க பேரண்ட்ஸை கூட்டிகிட்டு வந்து பாடி ஐடென்டிஃபை பண்ணுங்க. அதுக்குள்ள நான் டிஜிபி சார் கிட்ட பேசுறேன்.
சார்? இந்த கேஸ்ல நார்மல் ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணா பிரயோஜனம் இருக்காதுன்னு தான் நான் இந்த ஐடியாவை சொன்னேன் சார்.
ஏய், எந்த ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணணும் பண்ணக்கூடாதுன்னு நீ ஆர்டர் போடாத. கிளம்பு, போய் சொன்னதை செய்.
சார் வாங்க.
கூட்டிட்டு போய் காட்டுங்க. போங்க.
வேண்டாங்க, நான் வரலைங்க.
ஒண்ணும் இல்ல, வா.
உள்ள இருக்கிறது நம்ம அமிர்தாவா இருக்க முடியாதுங்க. நம்ம அமிர்தாவை எங்க நம்ம இங்க உள்ள இருக்கிறது நம்ம அமிர்தானா என்ன இங்கே கொண்டு போட்டுருங்க.
நம்ம அமிர்தாவா இருக்காது, எதுக்கு பார்க்கலாம். அழுவாத கமலா, நான் சொல்றதை கேளு ப்ளீஸ்.
நம்ம அமிர்தா உயிரோட தாங்க இருப்பா.
கமலா அழாத, கண்ணத்தோட நம்ம அமிர்தாவா இருக்காது.
உள்ள இருக்கிறது நம்ம அமிர்தா இல்ல இல்லங்க.
இல்ல, நான் உண்மையை தான் சொல்றேன் கமலா, அமிர்தாக்கு ஒண்ணும் ஆயிருக்காது.
உண்மையை சொல்லுங்க.
நீ அழாதம்மா.
சார் சரியா பாத்தீங்களா?
நான் பார்த்துட்டு தான் சொல்றேன் ஆபீசர், அது எங்க அமிர்தா இல்ல.
சார் உள்ள இருக்கிற பாடி அமிர்தாவோடது இல்ல.
ஆமா அருண், நீ சொன்ன விஷயத்தை டிஜிபி சார் கிட்ட டிஸ்கஸ் பண்ண, அவர் பெர்மிஷன் கொடுத்துட்டாரு.
அப்ப அமிர்தாவோட டெட் பாடி சார்?
டே அருண், இது அரசாங்கத்தால அதிகாரப்பூர்வமா அறிவிக்கப்படாத மார்ச்சரி. வெளியில இருந்து பார்த்தா ஒரு சாதாரண மெடிக்கல் குடோன். வேற வழி இல்லாம கிரிமினல்ஸை என்கவுண்டர் பண்ணதுக்கு அப்புறம் அவங்களுடைய பாடியை இங்க கொண்டு வந்து போட்டிருக்கோம். நாங்களே அவங்க மேல அப்ஸ்கவுண்டிங்னு கேஸை போட்டு தேடுற மாதிரி ஆக்ட் பண்ணுவோம். கொஞ்ச நாள் பரபரப்பு குறைஞ்சதும் நாங்களே பாடியை டிஸ்போஸ் பண்ணிடுவோம். நீ சைக்கோ பத்தி சொன்னதுலயும் ஒரு லாஜிக் இருக்கு. கமிஷனர் சார் டிஜிபி சார் கிட்ட இதை பத்தி இன்ஃபார்ம் பண்ண உடனே அவரும் பர்மிஷன் கொடுத்துட்டாரு. இமீடியட்டா அமிர்தாவுடைய பாடியை இங்க கொண்டு வந்தாச்சு.
பாடியை கொண்டு வந்துட்டோம். Doctor, can you please show us the body?
Open பண்ண.
இந்த மார்ச்சரி டாக்டர் கிஷோர் சார் பொறுப்புல தான் இருக்கு. அமிர்தா பாடியை மறைச்சு வைக்கிறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. நாம தேடுறவன் ஒரு சைக்கோ கில்லரா இருந்தா அவன் நெக்ஸ்ட் அட்டம் பண்றதுக்குள்ள அவனை அரெஸ்ட் பண்ணி ஆகணும்.